இது ஒரு முக்கோண காதல் கதை. வாசுகி நடேசன்றவங்க எழுதியிருக்காங்க. தடம் மாறிய காதல். இப்போ மெயினான கதைக்கு போவோமா? சுமித்ராவும் சுகன்யாவும் அக்கா தங்கைகள். ஒரே தாய் வயிற்றில் பிறந்தவர்கள் இல்லைதான். சுமித்ராவின் அம்மாவும் சுகன்யாவின் அம்மாவும் கூட பிறந்தவர்கள். சுமித்ரா ஆண்டின் முதல் பாதியில் பிறந்தவள், சுகன்யா டிசம்பர் மாதத்தில் பிறந்தவள். அதனால் ஒரே வகுப்பில் படித்து கொண்டிருந்தனர். சுமித்ராவுக்கோ பந்தய குதிரை போன்ற கட்டுமஸ்தான சிவந்த உடல் வாகு. சுகன்யாவுக்கு சற்று பருத்த உடல், மாநிறம்தான். பொதுவாக பார்த்தவர்கள் இருவரில் சுமித்ராவே அழகி என்று சொல்வார்கள். ஆனால் சுக சுகன்யாவின் கண்களே குமரதாசை கவர்ந்தன. அந்த கண்களை, ஒத்தை கண்களை அவன் இதுவரை கண்டதே இல்லை. அவற்றை காவிய கண்கள் என்பான் அவன். அவள் கண்களின் கவர்ச்சியில் தன்னை இழந்து காதலில் விழுந்தவன்தான் குமரதாஸ். சுகன்யா தனது சித்தி வீட்டில் தங்கி இருந்தே படித்ததால் இருவரும் பெரும்பா இணைந்துதான் பள்ளிக்கு வருவார்கள். ஒரே வகுப்பில் படித்ததால் அருகிலேயே இருப்பார்கள். குமரதாஸ் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தன் மனச்சிறைக்குள் அகப்படுத்தியே தீர்வேன் என்ற வேட்கையுடன் சுகன்யாவை விழுங்கி விடுவது போல் பார்த்திருப்பான். அப்பொழுதெல்லாம் சுமித்ரா தன்னையே குமரதாஸ் பார்ப்பதாக கருதி கொள்வாள். அவளுக்கு அது பெருமையாக இருந்தது. சுகன்யாவுக்கு விடல பருவ கவர்ச்சியை காட்டிலும் படிப்பில் அதீத கவனம் இருந்தது. வகுப்பில் முதல் மதிப்பெண்களை பெறுவதே அவள் லட்சியமாக இருந்தது. குமரதாசோ வகுப்பில் முதல் மாணவனாக வந்து கொண்டிருந்தான். தவிரவும் கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டிகளிலும் பல பரிசில்களை பெற்று பாடசாலையில் பிரபல்யமானவனாகவும் இருந்து வந்தான். அவனை ஒரு தடவையாவது வென்று தான் வகுப்பில் முதலாவதாக வரவேண்டும் என்று மிகவும் முயற்சி செய்து கொண்டிருந்தாள் சுகன்யா. குமரதாஸ் என்னை காதலிக்கிறான் போல, அவன் என்னை பார்க்கிற பார்வையை கவனி என சுமித்ரா சுகன்யாவின் காதில் கிசுகிசுத்தாள். சுகன்யா குமரதாசை கடைக்கண்ணால் பார்த்தபோது அவன் தங்கள் பக்கமே பார்த்திருப்பது தெரிய வந்தது. சுகன்யாவுக்கு சுமித்ரா தன்னை விட அழகானவள் என்ற எண்ணமும் தன்னை பற்றிய தாழ்வு சிக்கலும் இருந்தது. எனவே அவளும் சுமித்ராவையே குமரதாஸ் சைட்டடிப்பதாக நம்பினாள். அவன் சைட் அடிக்கிறான் என்று அவன்ட காதல் வலையில் விழுந்துடாத, படிக்கிற வயசுல படிக்கிற வேலையை மட்டும் பார், கிழவி போல அறிவுரை கூறினாள் சுகன்யா. சுமித்ராவுக்கு அவளது இந்த அறிவுரை உவப்பாக இல்லை. சுகன்யா பொறாமையால் இப்படி கதைப்பதாக அவள் எண்ணினாள். முதிர்ச்சியடையாத பருவத்திலான அவளால் அப்படித்தான் எண்ண தோன்றும் போலும்.
உனக்கு உன்னை யாரும் பாக்கினா இல்லை என்று பொறாமை. சுகன்யாவால் சுமித்ராவின் இந்த சுடு சொற்களை பொறுத்து கொள்ள முடியவில்லை. முகம் சிவந்து கண்களில் நீர் கோடிட்டது. கோபத்தில் சுமித்ராவுடன் சில நாட்கள் கதைக்காமல் கூட இருந்தாள். ஆனால் ஒரே வீட்டில் இருந்து கதைக்காமல் இருப்பது சாத்தியமாக இருக்கவில்லை. இருவரும் பேசாதிருப்பதற்கு காரணம் எது என தன் தாய் கேட்டால் பிரச்சனையாக முடியும் என்பதால் சுகன்யாவிடம் மன்னிப்பு பலமுறை கேட்டு சமாதானம் செய்தாள் சுமித்ரா. அதற்கு பின் சுகன்யா இந்த விடயத்தில் எந்த அக்கறையும் காட்டவில்லை. ஆனால் அவர்கள் போகும் இடமெல்லாம் குமாத குமாரதாசினது அவன் நண்பன் மோகனதும் பிரசன்னம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் குமாரதாசுக்கோ சுகன்யாவுக்கு கடிதம் ஒன்றினை எழுதித்தர தீரா காதலை வெளிப்படுத்தும் துணிவு மட்டும் இருக்கவில்லை. அவள் தன்னில் விருப்பமில்லாதிருப்பின் அக்கடிதத்தை ஆசிரியரிடமோ அதிபரிடமோ காட்டி முறையிட்டால் வினையே வேண்டாம். வகுப்பில் கெட்டிக்காரன், நல்ல பிள்ளை என பெயர் பெற்ற குமாரதாசின் நிலை இதனால் தலைகீழாக மாறிவிடுமே. மோகன் குமாரதாசுக்கு உதவ விரும்பினாலும் அவனோ பெண்கள் விடயத்தில் குமாரதாசை விட பெரும் கோழை. ஆனால் அவன் ஒரு ஆலோசனை வழங்கினான். முதலில் சுகன்யாவின் உறவுகளுடன் பழக்கத்தை ஏற்படுத்தி அவர்களிடம் நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவது, அதனூடாக சுகன்யாவின் மனதில் குமரதாஸ் நல்லவன் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி அவளுடன் நெருங்கி பழக வாய்ப்பை ஏற்படுத்துவது, பின்னர் மெல்ல மெல்ல காதலை வெளிப்படுத்துவது. குமரதாசுக்கு தலையை சுற்றி மூக்கை தொடும் இந்த ஆலோசனையில் விருப்பமில்லைதான். ஆனால் அவனுக்கு வேறு வழியும் தெரியவில்லை. அவர்கள் பள்ளியில் ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் சகாயமாக பேசி பழக அனுமதிப்பதில்லை. அதிபர் விடலை பருவ பிள்ளைகளை ஒன்றாக பழக விடுவதும் நெருப்பினையும் பஞ்சினையும் ஒன்றாக பக்கத்தில் வைப்பதில் வைப்பதற்கு சமம். படிக்கும் காலத்தில் காதலிப்பது மாணவர்களது கவனத்தை சிதறவிட காரணமாக அமைந்துவிடும் என்ற பிற்போக்கு எண்ணங்களை கொண்டவர். சுமித்ராவின் தம்பி கபிலனும் விமலனும் சுமித்ராவை விட இரண்டு வயதுகளே குறைந்த இரட்டையர்கள். சுத்த உதவாக்கரைகள். அவர்களும் சுமித்ரா படித்த கல்லூரியிலேயே படித்தார்கள். குமரதாசும் மோகனும் கபிலனையும் விமலனையும் நண்பர்களாக்கிய படாத பாடு பட வேண்டியிருந்தது. கடைசியில் விமலனுக்கு கிரிக்கெட் என்றால் உயிர் என்பதை அறிந்து கொண்டார்கள். குமரதாசுக்கு கிரிக்கெட்டில் அதிகமாக நாட்டமில்லைதான். ஆனால் தன் நண்பர்களிடம் கெஞ்சி கூத்தாடி கிரிக்கெட் அணியில் விமலனை சேர்த்து விட்டான். ஆனால் குழப்படிக்கும் சேட்டைக்கும் பெயர் போன கபிலனின் விருப்பு எதுவும் என்பது கடைசி வரை தெரியவில்லை. ஆனால் அவனை சரிக்கட்ட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கத்தான் செய்தது.
கபிலன் சிக்கன் குனியா நோய் ஏற்பட்டு மானிப்பாய் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருந்தான். அதனை காரணமாக வைத்து குமரதாசும் மோகனும் ஹார்லிக்ஸ் பிஸ்கட் என்று எடுத்துக்கொண்டு சென்று பார்த்து அவனையும் ஒருவாறு வளைத்து கொண்டார்கள். கபிலன், விமலன் ஆகியோரின் நண்பர்கள் என்று சொல்லிக்கொண்டு சுமித்ராவின் வீட்டுக்கு அடிக்கடி வந்தார்கள். இருவரும் சுமித்ராவின் விதவை தாயை தங்களுடைய அக்கறையான விசாரிப்புகளினால் கவர முற்பட்டார்கள். அப்பொழுதெல்லாம் சுமித்ராவின் சிறிய கண்களில் ஆயிரம் வாட்ஸ் பல்ப் எரியும். அவள் குறுக்கும் நெடுக்கும் நடந்து தனது இருப்பை குமரதாசுக்கு வெளிப்படுத்துவாள். அவ்வப்போது அவர்களோடும் யதார்த்தமாக கதைப்பது போல உரையாடவும் செய்தாள். ஆனால் குமரதாசின் கண்களோ சுகன்யாவையே தேடும். சுகன்யாவின் தரிசனம் எப்போதாவதுதான் கிடைக்கும் குமரதாசுக்கு. அவளது தரிசனத்துக்காக காத்திருப்பது கூட ஒரு வகை சுகமாக இருந்தாலும் அவளிடம் தனது காதலை வெளிப்படுத்துவது மிகவும் கடினமானது என்ற நிதர்சனம் அவனுக்கு உரைக்கத்தான் செய்தது. இவ்வளவு கஷ்ட இவ்வளவு கஷ்டப்படுறதெல்லாம் வீண்தானோ? மோகன்தான் அந்த ஆலோசனையும் குமரதாசுக்கு சொன்னான். டே, சுமித்ரா சுகன்யா போல உமனா மூஞ்சி இல்லை. அவளிடம் வேணுமென நீ சுகன்யாவை காதலிப்பதாகவும் அதற்கு சுமித்ரா தான் உதவ வேண்டும் என்றும் கடிதம் ஒன்றை எழுதி கொடுக்க கூடாது. அப்படி நீ எழுதினால் நான் அந்த கடிதத்தை அவளிடம் கொடுக்கிறேன். உண்மையில் மோகனுக்கு சுமித்ராவால் ஒரு கண் இருந்தது. குமாரதாசின் காதலை சுகன்யா ஏற்றுக்கொள்ள சுமித்ரா உதவினால் அவளிடம் தனது காதலை சற்று துணிவாக வெளிப்படுத்தலாம் என கணக்கு போட்டிருந்தான். இந்த ஐடியா குமரதாசுக்கு மிகவும் சரியாக பட்டது. உயர்தர பரீட்சைக்கு ஒரு சில மாதங்களே இருந்தது. இன்னும் மௌனமாக இருந்தால் ஊமை கண்ட கனவாகவே போய்விடும். மோகன் குமரதாஸ் எழுதின கடிதம் என்று சொல்லியபடி சுமித்ராவிடம் அந்த கடிதத்தை கொடுத்தபோது மகிழ்ச்சியில் சுமித்ராவின் உள்ளம் துள்ளி குதித்தது. குமரதாஸ் தனது கவிதை திறன் அனைத்தையும் ஒன்று திரட்டி அந்த கடிதத்தை எழுதியிருந்தான். அவனது கவிதை வரிகள் அவனது சொந்த சரக்கு இல்லைதான். அவன் படித்த இலக்கியங்கள் சிலவற்றில் இருந்தும் அவன் காலத்தில் வெளிவந்த திரை இசை பாடல் வரிகளிலும் இருந்து அழகாக கோர்த்து ரசனையுடன் கடிதத்தை எழுதியிருந்தான். கண்மணி, அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே எனத் தொடங்கிய அந்த கடிதத்தில் சுகன்யாவின் கண்களை அழகாக வர்ணித்திருந்தான். உன் கண்கள் பனிவிழும் மலர்வனம், உன் பார்வை ஒரு வரம். இது ஒரு தொடக்கம்தான். ஆனால் எந்த இடத்திலும் சுகன்யா என்ற பெயரை குறிப்பிடவில்லை. சுமித்ரா தனக்கு எழுதிய கடிதமாகத்தான் முதலில் கருதினாள். அவள் தன்னில் நெஞ்சில் அக்கடிதத்தை வைத்தபடி கண்மூடி கிடந்தாள்.
அவள் இந்த உலகில் இல்லை, எங்கோ வானத்தில் சஞ்சரிக்கத் தொடங்கியிருந்தாள். வானில் நட்சத்திரங்கள் அவளை பார்த்து கண் சிமிட்டியதாய், வானத்து மதியே மலர் தூவி வாழ்த்தியதாய். ஆனால் இந்த மகிழ்ச்சி பிரவாகம் கானல் நீர்தான் என்பதைப் போல அவள் தெரிந்த போது அவள் தன்னுள் சுக்கு நூறாய் உடைந்துதான் போனாள். ஆம், அந்த கடித கவரில் மீண்டும் கடிதத்தை பக்குவப்படுத்த எண்ணி அதனை திறந்த போதுதான் ஒரு துண்டு பேப்பர் கவரில் இருந்து விழுந்தது. அதன் சாராம்சம் இதுதான். சுமித்ரா, உங்கள் சகோதரி சுகன்யாவுக்கு எழுதப்பட்ட இக்கடிதத்தை அவ்விடம் நேரில் வழங்கும் துணிவு எனக்கில்லை. நீங்கள் அவ்விடம் இக்கடிதத்தினை கொடுத்து எனது மனநிலையை பக்குவமாக அவளிடம் விளக்கி அவள் பதிலை எனக்கு விரைவில் அறிய தருவீர்கள் என நம்புகிறேன். உங்கள் உதவினை என்றென்றும் மறக்க மாட்டேன். அன்புடன் குமரதாஸ். அன்று முழுவதும் அழுது அழுது அவள் கண்கள் சோர்ந்து போயின. அழுகைக்கான காரணத்தை சுகன்யா கேட்டபோது எரிந்து விழுந்தாள். சுகன்யாவின் மேல் குரோதம் கொப்பளித்தது. குமரதாசின் மீது கோபம் கோபமாய் வந்தது. அடுத்த நாள் தலைவலி என தாயிடம் சொல்லிவிட்டு பாடசாலைக்கு செல்வதை தவிர்த்து கொண்டாள். சுகன்யாவிடமிருந்து பதிலை எதிர்பார்த்து ஏமாற போகும் குமாரதாசை நினைக்கையில் ஒரு வகையான குரூர திருப்தி உண்டானது. சுகன்யா மீது உண்டான பொறாமையால் அவள் வெதும்பி போனாள். அன்று பகல் முழுவதும் படுக்கையில் குப்பர படுத்து வேதனையும் சிந்தனையுமாய் படுத்திருந்தவள் மனதில் திடீரென ஒரு மின்னல். நான் துண்டு கடிதத்தை பார்க்காதது போல இக்கடிதத்துக்கு பதில் எழுதினால் என்ன? சுகன்யாவில் நான் அழகா அல்லவா? ஒருவேளை குமரதாசுக்கு இது எதிர்பாராத சர்ப்ரைஸாக கூட இருக்கலாம் தானே. குமரதாஸ் தனது காதலை ஏற்றுக்கொண்டால் நினைக்கவே மனம் இனித்தது. அதன் பின் அவள் சற்றும் தாமதிக்கவில்லை. குமரதாசை போல அவளால் கவிதை கொஞ்ச கொஞ்ச எழுத முடியாதுதான். ஆனால் தன் உணர்வுகளை கொட்டி அவனுக்கு பதில் எழுதி அடுத்த நாள் மோகனிடம் கொடுத்தாள். அவளது கடிதம் குமரதாசுக்கு மட்டுமின்றி மோகனுக்கும் பேரதிர்ச்சியானது. விட்டன் கொண்டலடி என்று குமரதாஸ் எண்ணினானோ என்னவோ, சுமித்ராவின் கடிதத்துக்கு பதில் எழுதவே இல்லை. உயர்தர பரீட்சைக்கு மூன்று மாதங்கள் இருந்தன. சுமித்ராவும் குமரதாசும் முகம் கொடுத்து கதைப்பதோ சிரிப்பதோ இல்லை என்றானது. உயர்தர பரீட்சையின் பின் குமரதாசும் சுமித்ராவும் இன்றுதான் முப்பது வருடங்களின் பின் சந்திக்கிறார்கள். மூன்று நாட்கள் நடந்த ஒன்று கூடலில் சுமித்ரா குமாரதாசை தவிர்க்கவே பார்த்தாள். ஆனால் குமரதாஸ் தேடி வந்து கதை கொடுத்த போது அவளால் முகம் திருப்பி நடக்க முடியாதுதானே.
உயர்தரத்தில் குமரதாஸ் மருத்துவ பிரிவுக்கு தெரிவாகி கொழும்பு பல்கலைக்கழகத்துக்கு சென்று விட்டார். பத்து ஆண்டுகளுக்கு பின் லண்டனுக்கு சென்று இங்கு மருத்துவராக பணியாற்றி வருகிறார். சுகன்யாவால் யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீடத்துக்கே தெரிவாக முடிந்தது. சுமித்ராவால் மூன்று பாடங்களில் சாதாரண சித்தி மட்டுமே பெற முடிந்தது. பரதநாட்டியத்தில் அவள் தேர்ச்சி அடைந்திருந்ததால் ராமநாதன் கலைக்கல்லூரியில் இணைந்து இன்று நடன ஆசிரியையாக கடமையாற்றி கொண்டிருக்கிறார். மோகன் இயக்கத்தில் இணைந்து மாவீரனாகிவிட்டார். ஒரு காலத்தில் ஓரிடத்தில் படித்தவர்கள் இன்றோ நால்வரும் நான்கு திக்குகளில் பயணம். எப்படி இருக்கிறீர்கள்? குடும்பத்தினர் தெக்கி நின்ற இந்த கேள்வியில் பரஸ்பரம் ஒருவரை பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வம் மேலிட காணுகிறார் சுமித்ரா. என்னுடைய கணவரும் ஆசிரியர்தான். மகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். மகன் மொரட்டுவா பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார். சுருக்கமாக தன்னை பற்றி கூறுகிறார் சுமித்ரா. எனக்கு ஒரு மகன்தான். அவன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் துறையில் படிக்கிறான். மோகன் மாவீரரானதாக இப்பத்தான் கேள்விப்படுகிறேன். பெருமூச்சு ஒன்று அவரிடமிருந்து வருகிறது. எங்கட வகுப்பில் படித்த சுகன்யா என்ன செய்கிறார்? ஆர்வத்தை மறைக்க முடியாதவராய் கேட்கிறார் குமரதாஸ். அவளும் டீச்சராகத்தான் இருக்கிறார். ஒரே மகன் வெளிநாட்டுக்கு போயிட்டார். அவரோட கணவர் பேங்க்ல வேலை செய்தவர். ஒரே குடி. அதால கல்யாணம் முடிச்சு மூன்று வருஷத்திலே செத்துட்டார். சொல்லும் போதே நா தழுத்தழுக்கிறது சுமித்ராவுக்கு. குமரதாசின் கண்களில் கண்ணீர். அவர் சுமித்ரா அறியாதவாறு மறைக்க முனைந்து தோற்று போகிறார். குமரதாசின் முதற்காதல் அவர் இதயத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இன்னும் உயிர்ப்புடனே இருப்பதைக் கண்டு சுமித்ரா திகைத்து போகிறாள். ஒருவேளை சுகன்யாவிடம் குமரதாசின் கடிதத்தை கொடுத்து இருவரும் காதலித்து கல்யாணம் செய்திருந்தால் இன்று சுகன்யா குமரதாசின் மனைவியாக நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அவர்களை பிரித்த பாவி நான். சுமித்ராவின் மனம் குற்ற உணர்வாலும் கழிவிறக்கத்தாலும் உழலுகிறது. இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.